Group four தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. முப்பது தமிழ் தேர்வு தொகுப்பு, முப்பது ஜிகே ப்ளஸ் கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் தொண்ணூறு நாள் டேஷீட் தொகுப்பு ஐம்பது சதவீத தள்ளுபடி விலையில் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு eight four two eight seven three nine two one nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டே ஷீட் எழுபத்தாறுக்கான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் இந்திய சுதந்திர சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது? பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் இந்திய சுதந்திர சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது? ஆன்சர் ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு. செகண்ட் கொஸ்டின், அசோகரின் எந்த முக்கிய பாறை ஆணையில் சேர, சோழ மற்றும் பாண்டிய மன்னர்களை பற்றிய குறிப்பு இடம்பெற்றுள்ளது? அசோகரின் எந்த முக்கிய பாறை ஆணையில் சேர, சோழ மற்றும் பாண்டிய மன்னர்களை பற்றிய குறிப்பு இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பதிமூணாவது பாறை ஆணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த கல்வெட்டு சோழர்களின் கிராம நிர்வாக முறையை பற்றி குறிப்பிடுகிறது? எந்த கல்வெட்டு சோழர்களின் கிராம நிர்வாக முறையை பற்றி குறிப்பிடுகிறது? ஆன்சர் உத்திரமேரூர் கல்வெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனித வளம் என்னும் சொல் குறிப்பிடுவது? மனித வளம் என்னும் சொல் குறிப்பிடுவது? ஆன்சர் ஒட்டுமொத்த மக்களின் திறமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இலையில் காணப்படும் பச்சையம் எதற்கு தேவைப்படுகிறது? இலையில் காணப்படும் பச்சையம் எதற்கு தேவைப்படுகிறது? ஆன்சர் ஒளிச்சேர்க்கை. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்றாம் நாள் எந்த ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது? உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்றாம் நாள் எந்த ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொடக்க கல்வி கற்றலை அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ள சட்டப்பிரிவு. தொடக்க கல்வி கற்றலை அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ள சட்டப்பிரிவு. ஆன்சர் ஆர்டிக்கல் இருபத்தொன்னு ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்திலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. தமிழகத்திலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. ஆன்சர் பதினெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றியமைக்கும் அதிகாரம் யாரிடம் உள்ளது? இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றியமைக்கும் அதிகாரம் யாரிடம் உள்ளது? ஆன்சர் நாடாளுமன்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய அரசு இந்து வாரிசுரிமை சட்டம் எந்த ஆண்டு திருத்தங்களை மேற்கொண்டது? மத்திய அரசு இந்து வாரிசுரிமை சட்டம் எந்த ஆண்டு திருத்தங்களை மேற்கொண்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கிலேயர் அச்சு அச்சுறுத்தல் காரணமாக பாரதி எந்த பகுதிக்கு இடம்பெயர்ந்தார்? ஆங்கிலேயர் அச்சுறுத்தல் காரணமாக பாரதி எந்த பகுதிக்கு இடம்பெயர்ந்தார்? Answer Pondicherry. Next question, Amar Sonar Bangla என்ற வங்காள தேசிய கீதத்தை இயற்றியவர் யார்? அமர் சோனார் பங்களா என்ற வங்காள தேசிய கீதத்தை இயற்றியவர் யார்? Answer Rabindranath Tagore.
நெக்ஸ்ட் கொஸ்டின், காமராசரின் அரசியல் குரு யார்? காமராசரின் அரசியல் குரு யார்? Answer Sathyamurthy. Next question, Mahatma காந்தியின் அரசியல் குரு யார்? மகாத்மா காந்தியின் அரசியல் குரு யார்? Answer Gopalakrishna Gokhale. Next question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் நாள் எந்த நாளாக அனுசரிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் நாள் எந்த நாளாக அனுசரிக்கப்பட்டது? ஆன்சர் கோவில் நுழைவு நாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிவசுப்பிரமணியனார் தூக்கிலிடப்பட்ட இடம். சிவசுப்பிரமணியனார் தூக்கிலிடப்பட்ட இடம். Answer Nagalapuram. Next question, Congress பூர்ண சுதந்திர நாளாக கொண்டாடிய நாள். காங்கிரஸ் பூர்ண சுதந்திர நாளாக கொண்டாடிய நாள். ஆன்சர் ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரிக்ஸ் என்ற அமைப்பில் எத்தனை நாடுகள் உறுப்பு நாடுகள் இருக்கின்றன? பிரிக்ஸ் என்ற அமைப்பில் எத்தனை நாடுகள் உறுப்பு நாடுகள் இருக்கின்றன? ஆன்சர் ஐந்து. Next question, playing it my way என்ற புத்தகத்தை எழுதிய விளையாட்டு வீரர் யார்? பிளேயிங் it my way என்ற புத்தகத்தை எழுதிய விளையாட்டு வீரர் யார்? Answer Sachin Tendulkar. Next question, தேசிய மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. தேசிய மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் பத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், கே காமராஜருக்கு பின் மதராஸ் மாநிலத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றவர். கே காமராஜருக்கு பின் மதராஸ் மாநிலத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றவர். Answer M Bhaktavatsalam. Next question, சமயச்சார்பின்மை என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து வந்தது? சமயச்சார்பின்மை என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து வந்தது? Answer Latin. Next question, இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம். இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம். ஆன்சர் புதுடெல்லி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது முகலாய கட்டிடக்கலையின் சிறப்புமிக்க வடிவமாகும்? எது முகலாய கட்டிடக்கலையின் சிறப்புமிக்க வடிவமாகும்? Answer Taj Mahal. Next question, பெண் ஏன் அடிமையானாள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பெண் ஏன் அடிமையானாள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer Periyar. Next question, ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதில் தரங்கம்பாடியில் ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவியவர் யார்? ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பதில் தரங்கம்பாடியில் ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவியவர் யார்? Answer Ziegenbalg. Next question, Velu நாச்சியாரின் தந்தை பெயர். வேலு நாச்சியாரின் தந்தை பெயர் செல்லமுத்து சேதுபதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்படுபவர். சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்படுபவர். Answer Periya Marudhu. Next question, சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறை யாது? சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறை யாது? Answer Tamil Brahmi. Next question, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம். ஆன்சர் விரைவான தொழில் வளர்ச்சி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக அரசு முதல் மனித வளர்ச்சி அறிக்கை வெளியிட்ட ஆண்டு. தமிழக அரசு முதல் மனித வளர்ச்சி அறிக்கை வெளியிட்ட ஆண்டு. ஆன்சர் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு. Next question, N H R C N H R C answer National Human Rights Commission. Next question, R T I Right to Information Act. R T I Right to Information Act. Next question, இந்தியாவில் தோல் பொருட்கள் அதிகளவில் தயாரித்து ஏற்றுமதி செய்யும் மாவட்டம். இந்தியாவில் தோல் பொருட்கள் அதிகளவில் தயாரித்து ஏற்றுமதி செய்யும் மாவட்டம். Answer Vellore. Next question, Tamil Nadu சுகாதார சீரமைப்பு திட்டத்திற்கு நிதி உதவி எதன் மூலம் கிடைக்கின்றது? தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டத்திற்கு நிதி உதவி எதன் மூலம் கிடைக்கின்றது? ஆன்சர் உலக வங்கி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெருந்தொற்று நோயினால் முடக்கப்பட்ட காரணத்தால் உருவான கற்றல் குறைபாட்டை சரி செய்வதற்கு உருவாக்கப்பட்ட திட்டம். பெருந்தொற்று நோயினால் முடக்கப்பட்ட காரணத்தினால் உருவான கற்றல் குறைபாட்டை சரி செய்வதற்கு உருவாக்கப்பட்ட திட்டம். ஆன்சர் இல்லம் தேடி கல்வி திட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தனிநபர் வருமானம் கணக்கிடப்படுவது. தனிநபர் வருமானம் கணக்கிடப்படுவது. ஆன்சர் தேசிய வருமானத்திலிருந்து மக்கள் தொகையை வகுத்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பம்பாய் திட்டத்தை வழங்கியவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பம்பாய் திட்டத்தை வழங்கியவர்கள். ஆன்சர் எட்டு முன்னணி தொழில் அதிபர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய செய்தித்தாள் மற்றும் காகித ஆலை. தேசிய செய்தித்தாள் மற்றும் காகித ஆலை. ஆன்சர் நேபா நகர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய பட்டு வாரியம். மத்திய பட்டு வாரியம். ஆன்சர் பெங்களூரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை. இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை. Answer Serampore. Next question, Adi Dravida Mahajana சபையை நிறுவியவர் யார்? ஆதி திராவிட மகாஜன சபையை நிறுவியவர் யார்? Answer Rettamalai Srinivasan. Next question, பல்லவர்கள் காலத்தில் அயல்நாட்டு வணிகர்கள் எவ்வாறு அறியப்பட்டனர்? பல்லவர்கள் காலத்தில் அயல்நாட்டு வணிகர்கள் எவ்வாறு அறியப்பட்டனர்? ஆன்சர் நானதேசி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த வங்கி கடன் வழங்குவதில் கடைசி புகலிடம் என்று அழைக்கப்படுகிறது? எந்த வங்கி கடன் வழங்குவதில் கடைசி புகலிடம் என்று அழைக்கப்படுகிறது? Answer R B I. Next question, Alipore குண்டுவெடிப்பு வழக்கில் அரவிந்த கோஷ்காக வழக்கை வாதாடியவர். அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் அரவிந்த கோஷ்காக வழக்கை வாதாடியவர். Answer C R Das. Next question, Mahad சத்தியாகிரகத்தை தொடங்கியவர். மகத் சத்தியாகிரகத்தை தொடங்கியவர். ஆன்சர் அம்பேத்கர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் விதியுடன் முயற்சி செய்தோம் என்று கூறியவர். நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் விதியுடன் முயற்சி செய்தோம் என்று கூறியவர். Answer Jawaharlal Nehru. Next question, நவீன தமிழகத்தில் தோன்றிய முதல் சமூக சீர்திருத்தவாதியாக கருதப்படுபவர். நவீன தமிழகத்தில் தோன்றிய முதல் சமூக சீர்திருத்தவாதியாக கருதப்படுபவர். ஆன்சர் வைகுண்ட சுவாமிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினேழாம் நாள் வகுப்புவாத கொடையை அறிவித்த பிரிட்டிஷ் பிரதமர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினேழாம் நாள் வகுப்புவாத கொடையை அறிவித்த பிரிட்டிஷ் பிரதமர். Answer Ramsay MacDonald. Last question, எந்த அரசியல் கட்சி தமிழகத்தில் ஆரம்ப கல்வியில் இருபாலர் கல்வி முறையை அறிமுகப்படுத்தியது? எந்த அரசியல் கட்சி தமிழகத்தில் ஆரம்ப கல்வியில் இருபாலர் கல்வி முறையை அறிமுகப்படுத்தியது? ஆன்சர் நீதி கட்சி. Thank you.